ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக கொதிக்குது சுண்டைக்காய் வத்த குழம்பு. ரொம்ப ஈஸி. வீடியோக்குள்ளே போகலாமா? முதல்ல ஒரு பேன் சூடாக வச்சிடலாம். பேன் சூடானதும் நம்ம நல்லெண்ணெய் சேர்க்கணும். சுண்டைக்காய் வத்தல் குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் ரொம்ப கரெக்டான எண்ணெய். அப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. நான் ஒரே ஒரு பேக்கெட், சின்ன பேக்கெட் சுண்டைக்காய் வத்தல் தான் எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம எண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்துடலாம். இந்த மாதிரி வறுக்கும்போது கசப்புத்தன்மை வந்து கொஞ்சம் குறையும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி வறுத்து எடுக்கிறோம். ரொம்ப கரியாமல் லைட்டாக வறுத்து எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுக்கிறது நல்லது. இப்போது வத்தலை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்தது அதே பேன்லேயே நான் கொஞ்சம் கூட நல்லெண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிடலாம். கடுகு நல்லா வெடித்த பிறகு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் இதில் ஆட் பண்ணிடலாம். அடுத்ததாக ஒரு 15 சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கீறி நான் இதில் சேர்க்குறேன். வெங்காயத்தை நல்லா எண்ணெயில் வதக்கி எடுக்கணும். இதை வதங்கிட்டு இருக்கும்போதே நான் ஒரு 7-8 வெள்ளைப்பூடு தோல் உரிச்சிட்டு கொஞ்சம் சதைச்சி, லைட்டாக சதைச்சி இதில் சேர்க்குறேன். அடுத்தது கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம எண்ணெயில் வதக்க போகிறோம். நல்லா வதங்கட்டும். இந்த வெள்ளைப்பூடோடைய பச்சை வாசனை நல்லா போகணும். அதனால் கொஞ்சம் நல்லா மிதமான தீயிலே வச்சு நம்ம நல்லா வதக்கி விடலாம். வெங்காயமும் ஒரு கண்ணாடி பதத்தில் வர அளவுக்கு வந்து நம்ம நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கு பாருங்க. இனி நம்ம எல்லா மசாலாவும் சேர்த்துடலாம். அதுக்கு 1/4 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்க்குறேன். அடுத்தது 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள் இதில் சேர்க்கலாம். நான் வந்து 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். காரம் கூடுதல் வேணும்னா அவ்வளோ சேர்த்துக்கிடலாம். அடுத்தது 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூளும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை எல்லாம் போகிறது வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி விடணும். இப்போ இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா வத்தி எண்ணெய் வந்து பிரிஞ்சு நிற்கிது. இந்த சமயத்தில் நம்ம வதக்கி வச்சுருக்க சுண்டைக்காயை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இனி இந்த சமயத்தில் நான் சின்ன ஒரு நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி அந்த தண்ணியை வந்து நான் இதில் சேர்க்குறேன்.
இனி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக கொதிக்க விட்டுறலாம். இந்த புளி தண்ணி நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு கொதி வரும்போது நம்ம தேவையான அளவு உப்பு இதில் சேர்க்குறோம். அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி, நம்ம நிறைய தண்ணி சேர்க்கலை, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு இந்த சமயத்தில் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இனி வந்து மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாம். கொஞ்சம் இந்த தண்ணி வந்து வற்றி வரணும். பாருங்கள், இப்போது தண்ணியெல்லாம் வற்றி நல்லா பார்க்குறதுக்கு அப்படி சூப்பராக நமக்கு சுண்டைக்காய் வத்தல் குழம்பு ரெடியாக இருக்குது பாருங்கள். என்னதான் நம்ம எண்ணெயில் சுண்டைக்காய் வத்தலை வந்து நம்ம வதக்கி எடுத்தாலுமே கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்கும், எல்லாருக்குமே தெரியும். சுண்டைக்காய் வந்து ஒரு துவர்ப்பு சுவை உடையது. அதனால் நான் வந்து இங்கே கொஞ்சமாக சர்க்கரை சேர்க்குறேன். இந்த சர்க்கரை வேண்டான்னு உள்ளவங்க இந்த ஸ்டெப்பை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். இது சேர்த்தாலும் நல்லா இருக்கும். கொஞ்சம் அந்த கசப்பு தன்மை வந்து மாறுறதுக்காக தான் நம்ம இந்த சர்க்கரை சேர்க்குறோம். இப்போது நான் வந்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இந்த மாதிரி வத்தல் குழம்பு ரொம்ப சிம்பிளாக செய்யும்போது கல்யாண வீட்டில் நம்ம வந்து சாப்பிட்ற வத்தல் குழம்புடைய டேஸ்ட்டில் வந்து இருக்கும். வீட்டில் நம்ம ரைஸ் கூட இது மட்டுமே போதும். கொஞ்சம் இருந்தாலே நிறைய ரைஸ் வந்து நமக்கு சாப்பிட முடியும். அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.